ம் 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 ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. நான் சொந்தங்களே சொந்தங்களேன்னு சொல்றது வந்து நான் வாய் வார்த்தையா உங்களை சொன்னது கிடையாது. நான் மனசார தான் சொல்லியிருக்கேன். நான் மனசார சொன்னதுனால தான் இவ்வளவு சொந்தங்கள் நம்மளை நேசிக்கிறாங்களா அப்படின்னு சொல்றது வந்து நம்ம வீடியோ பண்ணாத நேரங்கள்ல வந்து தெரியுதுங்க.
எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களை நம்ம சேனல்ல வீடியோ பதிவு எதிர்பார்த்துருப்பீங்க. ஒரு சில சொந்தங்கள் வந்து கமாண்ட்ல கேட்டிருந்தீங்க. ஒரு சில சொந்தங்களுக்கு ஃபோன் பண்ணி எங்கள்கிட்ட விசாரிச்சிருந்தீங்க. எங்களுக்கு ரொம்பவே ஒரு சந்தோஷமா இருந்துச்சுங்க. ஏன் நம்ம தொடர்ந்து நாலு நாளாக வீடியோ பதிவு பண்ணலைன்னா வந்து நம்மளுக்கு உடல்நிலை சரியில்லைங்க. அதனால தான் தொடர்ந்து வீடியோ பதிவு பண்ண முடியல. இன்னைக்குமே நம்ம வந்து பெருசாக ஒன்றும் சமைக்கலைங்க. நம்ம உடம்புக்கு தகுந்தவாறு தான் வாய்வு கஞ்சி கிண்டி நம்ம காலையிலேயே குடிக்க போறோங்க. நம்ம ஊர் ஸ்டைல் எப்படி நம்ம வாய்வு கஞ்சி கிண்டி குடிக்கணும்னு வீடியோல தொடர்ந்து பாருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு சில சொந்தங்களுக்கு வந்து ஹாய் சொல்ல போறோங்க. தேவி, நிலானி ஸ்ரீ, திவ்யா, சுகந்தி, நிவேதா, மகாலட்சுமி, உதயா இவங்க எல்லாருமே வந்து கடவுளுடைய ஆசீர்வாதத்தால நல்லா இருக்கணும்னு ராமேஸ்வரம் குடும்ப சார்பாக ஒரு வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோங்க. ஹாய். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சொந்தங்களை நம்ம வாய்வு கஞ்சி கிண்டுறக்காண்டி தண்ணி அடுப்புல போட்டுக்கிறோங்க. நம்மளுக்கு தண்ணி கொதிச்சு வர்றதுக்குள்ள வாயு கஞ்சி கிண்டி தான் தேவையான பொருட்கள்லாம் நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். சர்மிளா, நதியா, அதியன், கோபி, கலா இவங்க எல்லாருமே வந்து கடவுளுடைய ஆசீர்வாதத்தெல்லாம் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு ராமேஸ்வரம் மீன் குடும்ப சார்பாக வந்து ஹாய் சொல்லிக்கிறோங்க. ஹாய் இஸ்மாமா, ஹாய் சொல்லுமா. நம்ம குடும்பம் தகுந்தவாறு ஒரு டம்ளர் அரிசி எடுத்துருக்கோங்க, ஊற போட்டுக்கிறோம். வாயு கஞ்சிக்கின்றதுக்காண்டி தேங்காய் பால் எடுத்துக்கிறோம். அதுக்கு தேங்காயை நம்ம திருவி எடுத்துக்கிருவாங்க. தெய்வானே உங்க பேரை சிவகான், சக்திவேல், தினேஷ், ராசிதானு எல்லாரும் கடவுளுடைய ஆசீர்வாதத்தால நல்லா இருக்கணும். நம்ம ராமேஸ்வரம் மீனவர் குடும்பத்தை ஹாய். தேங்காய் திருவிக்கிறவங்க. இப்போ நம்ம வாயு கஞ்சிக்கு தேவையான மலம்புடை, முருங்கைக்கீரையும் உரிச்சு எடுத்துக்கிறோங்க. கார்த்திகை, மாரியப்பன், பவித்ரா, ஸ்ரீதேவி எல்லா சொந்தங்களும் கடவுளுடைய ஆசீர்வாதத்தால நல்லா இருப்பீங்க. ஹாய் நிஸ்மாத்தியா, ஓடியாங்க, ஸ்கூலுக்கு லேட் ஆயிட்டு குளிக்க. ஓடியாங்க ஓடியாங்க.
சொந்தங்களே, நம்மளுக்கு தண்ணி கொதிச்சிருச்சுங்க. நம்ம ஊரை போட்டு களைஞ்சி வச்ச அரிசி சேர்த்துக்கிறோம். தேவையான உப்பு போட்டுக்கிறோங்க.
ம் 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 ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. ஆக்கட்டு ஆக்கட்டு சும்மா. ம் ம் ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, பயப்படாத. நீ எந்த அளவுக்கு மருந்து குடிக்க அந்த அளவுக்கு தானே முடி முளையும். வா அப்பாக்கிட்ட. முத இருந்ததுக்கு ஜெனி கொஞ்சம் சொர சொரப்பாக தான் தெரியுது மண்டை.
ம் ம்
முதல்ல மினுங்கும்ல ஒரு மாதிரியா வலுவழுப்பா, இப்போ கொஞ்சம் சொர சொரப்பா இருக்கு.
ஆமாம்.
போமா ஸ்கூலுக்கு போமா.
சொந்தங்களே, நம்மளுக்கு அரிசியை போட்டு ஓரளவுக்கு வெந்து வந்துருச்சுங்க. நம்ம வாயு கஞ்சிக்கு தேவையான பொருட்களை ஃபுல்லாக சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் சேர்த்துக்குருவோங்க, வெந்தயம் சேர்த்துக்குருவோங்க, வெள்ளைப்பூடு சேர்த்துக்குருவோங்க. சொந்தங்களே, நம்மளுக்கு வாயு கஞ்சி இறக்குற பருவத்துக்கு வந்துருச்சுங்க. நம்ம முருங்கைக்கீரையை சேர்த்துக்குருவோம். செனிப்பர், நான்சி, அமிர்தகலா, சௌமியா, ஸ்ருதிகா ஸ்ரீ, கீர்த்திகா ஸ்ரீ இவங்க எல்லாருமே கடவுளுடைய ஆசீர்வாதத்துல நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு ராமேஸ்வரம் மீனவர் குடும்பத்து சார்பாக ஹாய். சொந்தங்களே, நம்மளுக்கு வாயு கொஞ்சம் ரெடி ஆயிடுச்சு. இறக்கி வச்சு சாப்பிடலாம்.
எல்லா சொந்தங்களுமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களே, நான் சொந்தங்களே சொந்தங்களேன்னு சொல்றது வந்து நான் வாய் வார்த்தையா உங்களை சொன்னது கிடையாது. நான் மனசார தான் சொல்லியிருக்கேன். நான் மனசார சொன்னதுனாலதான் இவ்வளவு சொந்தங்கள் நம்மளை நேசிக்கிறாங்களா அப்படின்னு சொல்றது வந்து நம்ம வீடியோ பண்ணாத நேரங்கள்ல வந்து தெரியுதுங்க. இப்போ ஒரு நாலு நாளா நம்ம வீடியோ பண்ணவே கிடையாது. கமாண்ட்ல ஒரு சில சொந்தங்கள் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு சில சொந்தங்கள்லாம் வந்து கால் பண்ணி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க.
என்ன பிரச்சனை, ஏன் நாலு நாளா வீடியோ வரல அப்படின்னு சொல்ற மாதிரி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம குடும்பத்துல எல்லாருக்குமே கொஞ்சம் உடல்நிலைகள் சரியில்லாம இருந்துச்சுங்க. அதனாலதான் நம்ம தொடர்ந்து வீடியோ பண்ண முடியல. இனி நம்ம முடிஞ்ச வரையும் தொடர்ந்து வீடியோ பண்றதுக்கான ஒரு முயற்சி பண்றாங்க. இன்னைக்கு நம்ம வீட்டுல என்ன ரெடி பண்ணிருக்கோம்னா வாயு கஞ்சி தான் நம்ம ரெடி பண்ணிருக்கோம். நம்ம ஊர் ஸ்டைல நம்ம வாயு கஞ்சி எப்படி ரெடி பண்ணிருக்கோம் அப்படின்னு சொல்றத எல்லாரும் வீடியோல பாத்திருப்பீங்க. எப்படி இருக்கு அப்படின்னு சொல்றத கமெண்ட்ல சொல்லுங்க. என்ன சரி சாப்பிடலாமா?
சாப்பிடலாம்.
சாப்பிடுங்க தா. சரி, இந்த வாயு கஞ்சிக்கு ஊறுகாயை தவிர வேற எந்த தொட்டுக்கிற வச்சா நல்லா இருக்கும்?
ம் ம் துவையல்
அழகா துவையல் ரெடி பண்ணி இருந்திருக்கலாம். என்ன கருவாடு நல்லா இருக்கும்.
கருவாடு நல்லா இருக்கும்.
ஆனா மருத்துவத்தோட கருவாடை சேர்க்க கூடாதுல்ல, துவையல் கூட நல்லது. துவையலை சேர்த்து சாப்பிடலாம்.
பாசிப்பருப்பு துவையல்.
ம் அதெல்லாம் நல்லா இருந்திருக்கும். துவையல் சூப்பரா இருந்திருக்கும். சொந்தங்களை நம்ம Rameswaram meenavan family சார்பாக வந்து நம்ம சொந்தங்கள் பேர்களை சொல்லி ஹாய் சொல்ல சொல்லியிருந்தீங்க. நம்ம ஜெனி வந்து எல்லாருக்குமே ஹாய் சொல்லியிருப்பாங்க. அவங்க ஹாய் சொல்லும் போது ஒரு ரெண்டு பேர் பேரை வந்து விட்டுட்டாங்க. விடணும்னு சொல்லி விட கிடையாது. ஒவ்வொருத்தவங்களும் ரெண்டு ரெண்டு பேர் கொடுப்பாங்கல்ல, அதுல ஒவ்வொருத்தவங்க பேரை மட்டுமே வாசித்துட்டு மத்தவங்க பேரை வந்து வாசிக்காம விட்டுட்டாங்க. இப்ப அவங்க பேரை தான் வாசிக்க போறோம். சக்திவேல் கீர்த்தனாவுக்கு வந்து சக்திவேல் மட்டும் வாசித்துட்டாங்க, கீர்த்தனா வாசிக்கல. நிவேதா குணவர்ஷினிக்கு வந்து நிவேதான் மட்டும் வாசித்தாங்க, குணவர்ஷினியை வாசிக்கல. இப்ப அவங்க ரெண்டு பேருக்கு தான் நம்ம காய் சொல்ல போறோம். சக்திவேல் கீர்த்தனா, நிவேதா குணவர்ஷினி, எல்லா சொந்தங்களுமே வந்து கடவுளுடைய ஆசீர்வாதத்தால நீங்க எல்லாருமே நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லி Rameswaram meenavan family சார்பாக வந்து உங்களுக்கு ஹாய் சொல்லிக்கிறாங்க.
ஹாய்.
சொந்தங்களை நம்ம நாலு நாளைக்கு முன்னாடி போட்ட ஒரு வீடியோ பதிவுல வந்து நம்ம சொந்தங்கள் வந்து சகன்யாவுக்கு வந்து பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்ல சொல்லியிருந்தாங்க. நம்ம நாலு நாளா வீடியோ பண்ணாதனால அந்த பிள்ளைக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் நம்ம சொல்ல முடியல. இப்போ நம்ம Rameswaram meenavan family சார்பாக வந்து அவங்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறாங்க. நீங்க எல்லாருமே பேர் சொல்லப்பட்டவங்களும் சரி, பேர் சொல்லாதவங்களும் சரி, எல்லா சொந்தங்களுமே கடவுளுடைய ஆசீர்வாதத்தால நீடோடி பேரும்புகளோட வாழ Rameswaram meenavan family சார்பாக வந்து வாழ்த்துக்களை சொல்லிக்கிறாங்க. சொந்தங்கள், இந்த வாயு கஞ்சி வந்து நம்ம உடலுக்கு எவ்வளவு நல்லது அப்படின்னு சொல்றது வந்து இந்த ஒரு வீடியோ பதிவுல நம்ம இந்த கஞ்சிக்கு சேர்க்கக்கூடிய ஒவ்வொரு பொருட்களை பார்த்துமே வந்து தெரியாதவங்க கூட தெரிஞ்சுக்கிருவாங்க. தெரியுமா?
ம்
நம்ம சொந்தங்கள் சொல்ல வேண்டியது சொல்லு.
சொந்தங்களே, இன்னைக்கு நாங்க ரெடி பண்ண வாயு கஞ்சி எப்படி இருந்துச்சுன்னு வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஒரு வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எங்களுக்கு சப்போர்ட் கொடுத்து ஆதரவு பண்ணுங்க.
சொந்தங்கள், இந்த ஒரு வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோ லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய ஃபுல் சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தகவலாக இருந்தா, மீன்கள் சார்ந்த தகவலாக இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேல பட்ட சில அனுபவங்களையும் சில மீன்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமா பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பத்தி உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்க நம்பிக்கையோட அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கிறேன்.
Rameswaram meenavan நன்றி. தொடர்ந்து வீடியோ பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க.
சொல்லுங்க நம்ம சொந்தங்களுக்கு டாட்டாவை.
டாடா.
அடுத்த வீடியோல சந்திக்கிறேங்க. நன்றிங்க.